இந்தியாவில் சமஸ்கிருதம் தான் மூத்த மொழி, அதுலேருந்து தான் பிற மொழிகள்லாம் வந்துச்சு அப்படின்னு பல வருஷமாக உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் ராபர்ட் கேட்வெல் அப்படிங்கிற ஒரு பிரிட்டிஷ் மொழியாளர் அவர் வெளியிட்ட comparative grammar of the Dravidian South Indian family of language அப்படிங்கிற ஒரு பப்ளிகேஷனில் இந்த மாதிரி தென்னிந்தியாவில் பேசக்கூடிய தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இதெல்லாம் வந்து வேற ஒரு மொழி குடும்பத்தை சேர்ந்ததாகவும், இந்த மொழி வந்து ஒன்றுக்கு ஒன்று கிராமட்டிக்கல் ஸ்ட்ரக்சர் வந்து ஒரே மாதிரி இருக்கிறதாகவும், இந்த மொழிகள் வந்து பார்த்தீங்கன்னா திராவிடியன் ஃபேமிலி அப்படின்னு சொல்றாரு. திராவிட மொழி குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் பேசக்கூடிய முக்கியமான ஒரு மொழி குடும்பம் அப்படின்னு சொல்றாரு. இந்த திராவிட மொழி குடும்பத்திலே பழமையான மொழி எதுன்னு கேட்டிங்கன்னா தமிழ். அதே மாதிரி நீங்கள் வந்து நார்த் இந்தியாவில் போய் உலகத்திலே பழமையான மொழி எதுன்னு கேட்டிங்கன்னா சன்ஸ்கிருத்னு சொல்லுவாங்க. எது பழமையான மொழி அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை தாண்டி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ண போகிறேன். So welcome to rational Tamizha. ஒரு மொழிங்கிறது வெறும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்யூனிகேட் பண்ணுற மீடியம் மட்டும் கிடையாதுங்க. ஒரு மொழிங்கிறது அவனுக்கான அடையாளம். இப்போ ஒரு மொழியை நீங்கள் அழிச்சிட்டிங்கன்னா அவனுக்கான அடையாளம், கலாச்சாரம், வரலாறு, அந்த நிலப்பரப்புக்கான அடையாளம், அது எல்லாம் கூண்டோடு அழிஞ்சிரும். ஏன்டா சம்மந்தமே இல்லாமல் பேசுறேன்னு கேட்டிங்கன்னா சம்மந்தம் இருக்கு.
நாங்க க- எங்களுக்கு அதை பத்தி என்ன?
கல் தோன்றா மண் தோன்றா காலத்திலிருந்து தமிழ் மொழி பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, கடவுள்கள் பேசும் மொழி தேவ பாஷா, கிரீத்த யுகம், திரேத்த யுகம், துவாரப்ப யுகம், கலியுகம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு யுகம் யுகமா லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வருஷமா பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ரெண்டுமே உருட்டுங்க. ஏன்னா மனுஷன் வந்து பேசக்கூடிய அந்த குரல் வளையம் இருக்கு பார்த்தீங்களா, அது பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு வந்து ஐம்பதுல இருந்து ஒரு லட்சம் வருஷம் தான் ஆகுது. அதை தாண்டி மனுஷனே வந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு மூணு லட்சம் வருஷம் தான் இருக்கும். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உருட்டு.
சயின்டிபிக்லி.
தமிழ் தமிழுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்தது. இந்த திராவிடங்கிற சொல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சொல்லே கிடையாது. ஏன் எந்த ஒரு திராவிட சொல்லே கிடையாது. இது ஒரு சமஸ்கிருத சொல். சமஸ்கிருதத்தில் தமிழர்களை திரமிழா, தமிழா, திராவிடா அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி திராவிடர்கள்லாம் யாருன்னா ஒரு நிலப்பரப்பு, அது மூணு சைடுமே கடல் இருக்கும், அதாவது பெனின்சுலா. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெனின்சுலா உள்ள இடம் எது? இப்போ வந்து தமிழ்நாடு ப்ளஸ் கேரளான்னு சொல்லலாம். ஆனால் அந்த காலத்தில் தமிழகம், சரிங்களா? இப்போ எப்படி பார்த்தாலும் திராவிடர்கள்லாம் தமிழர்களை தான் குறிப்பிட்டிருக்கு சமஸ்கிருதத்தில்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
சமஸ்கிருதம் இப்போ சமஸ்கிருதம் வந்து Indo European, Indo Iranian, Indo Aryan மொழி குடும்பத்தை சேர்ந்தது. இது வந்து யூரோப்ல இருந்து இந்தியன் சப்கான்டினென்ட், அதாவது நார்த் இந்தியா வரைக்கும் பேசக்கூடிய ஒரு மொழி குடும்பம். அப்போ சமஸ்கிருதம் வெளிலேருந்து வந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அப்போ இங்கிருந்தா எல்லா மொழியும் போச்சா, சமஸ்கிருதம் தான் எல்லா மொழியும் போச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது.
தமிழ் தமிழ் பேசக்கூடிய மக்கள் இந்த உலகத்தில் எட்டு கோடி பேர் இருக்காங்க. அதில் ஒரு ஆறு கோடி பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழை தாய்மொழி கொண்டவங்களா இருக்காங்க,
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இல்லை தென்னிந்தியாவை சார்ந்தவங்களா இருக்காங்க. அதே மாதிரி சமஸ்கிருதத்தை டூ தௌசண்ட் லெவன் சென்சஸ் படி இருபத்தஞ்சாயிரம் பேர் வந்து சமஸ்கிருதத்தை பேசுகிறாங்க. ஆனால் இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சமஸ்கிருதத்தை தாய்மொழி கொண்டவங்க யாருன்னா ஒரே ஒரு குறிப்பிட்ட சமுதாயம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிராமணர்கள். என்னடா பிரிவினவாதத்தை பற்றி பேசுறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒரு மொழி வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்துச்சுன்னு கண்டுபிடிக்கணும்னா அது யார் பேசுனாங்கன்றது வந்து தெரிஞ்சிச்சுன்னா அது எங்கேருந்து வந்துச்சுன்னு கண்டுபிடிக்க முடியும். அந்த லாஜிக்கில் தான் நான் இந்த விஷயத்த சொல்கிறேன். தமிழ் தமிழுக்கு பழமையான கல்வெட்டு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி தமிழி கல்வெட்டு ராக் இன்ஸ்கிரிப்ஷன் கிடைக்குது. அதை தாண்டி சங்க பாடல்கள் கிடைக்குது. அது வந்து தொல்காப்பியம், புறநானூறு, பட்டினப்பாலை இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் அந்த சங்க பாடல்கள் வந்து ஓலை மூலமாக எழுதுனது. அதனால் அது வந்து ஒவ்வொரு நூறு வருஷத்துக்கு ஒரு வாட்டி புதுப்பிச்சுட்டே இருப்பாங்க. ஆனால் வரலாறு ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி இதில் இருக்கிற இலக்கணம் இலக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு காலகட்டத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வச்சு தான் சங்க பாடல்கள் ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷம் பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் முதல் முறையாக கீழடியை தோன்றாங்க. அப்படி தோண்டும் போது அதில் இருக்க பானை ஓட்டில் தமிழ் பொறிச்ச கல்வெட்டு கிடைக்குது. ஸோ தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்ததுக்கான எவிடன்ஸ் ரெண்டாயிரத்தி எண்ணூறு வருஷம். ஒரு மொழி, அதுவும் தனி மொழி குடும்பத்தை சேர்ந்த ஒரு மொழி வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுத்து வடிவம் இருக்குன்னா அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது தோன்றதுக்கு ஒரு மினிமம் ஐயாயிரம் வருஷம் ஆகும். அதை வச்சு தான் தமிழ் வந்து ஐயாயிரம் வருஷம் பழமையான மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சமஸ்கிருதத்துக்கு வரும். சமஸ்கிருதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பழமையான கல்வெட்டு எதுனா ஹத்திபாடா கோசுண்டி, அப்புறம் அயோத்தியா தானா, இப்படி ரெண்டு கல்வெட்டு கிடைக்குது. இது ரெண்டாயிரத்தி நூறில் பொறிக்கப்பட்ட ஒரு கல்வெட்டு. ஆனால் இப்போது இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுத்து வடிவம் இருக்குன்னா கண்டிப்பாக இதுவும் வந்து ஒரு வேற ஒரு மொழி குடும்பம்ன்ற பட்சத்தில் எவால்வ் ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் வருஷம் ஆகிடும் அப்படின்னு ஈஸியாக சொல்லலாம்னு தான் நினச்சேன். ஆனால் அங்கே தான் சிக்கல் இருக்குது. ஏன்னா சமஸ்கிருதம் ரெண்டாயிரத்தி நூறு வருஷத்துக்கு அப்புறம் மொத்தமாகவே சமஸ்கிருதம் கல்வெட்டு தான் கிடைக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத கல்வெட்டு கிடைக்கல. பட் இதில் ட்விஸ்ட் என்னன்னா அதுக்கு பதிலாக வேற ஒரு மொழி கிடைக்குது. அது என்ன மொழினா பிராகிருதம். இப்போ பிராகிருதம் இந்த மொழி வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு இண்டோ யூரோப்பிய மொழி குடும்பம் தான். பிராகிருதத்துக்கு பழமையான கல்வெட்டு எதுனா எடிக்ட்ஸ் ஆஃப் அசோகா, அசோகா பில்லர்னு சொல்லுவோம், அதில் கிடைக்குது. அதை தாண்டி அசோக நாணயங்களில் கிடைக்குது. இதுதான் பிராகிருதத்தோட பழமையான கல்வெட்டு. சமஸ்கிருதத்துக்கு முன்னாடியே பிராகிருதம் இருந்திருக்கு. பிராகிருதம்ன்றது ஒரு மொழி கிடையாதுங்க, இதுக்கு வெவ்வேறு டைலக்ட்ஸ் இருக்கு. மகாராஷ்டிரா பிராகிருத், சௌரசேனா, அதுக்கப்புறம் அது சௌராஷ்டிரமா மாறிடும், மகதி, இந்த மாதிரி வெவ்வேறு டைலக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிராகிருதத்துக்கு இருக்கு. இதுக்கு தாய்மொழி கொண்டவங்க அந்தந்த நிலப்பரப்பை சார்ந்தவங்க. குழப்பமா இருக்குல்ல? ஒன்றும் இல்லைங்க. இந்த ஆரியன் மைக்ரேஷன் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து ஒரேடியாக யாரும் வரலைங்க, ஒவ்வொரு வேவ்ஸ் வேவ்ஸாக வந்திருக்காங்க, சரிங்களா? அப்போ வரும்போது அவங்களுடைய மொழி குடும்பம் இண்டோ யூரோப்பியனாக இருக்கே தவிர சன்ஸ்கிருத் தான் சொல்கிறதுக்கு எந்த ப்ரூஃபும் இல்லை.
பிராகிருத், பிராகிருத்னா என்ன? பிராகிருத்னா நேச்சர். இப்போ ஹிந்தியில் கூட பார்த்துருப்பீங்க பிரகிருதி. அதே மாதிரி சன்ஸ்கிருத்னா அதுக்கு இங்கிலீஷ் அர்த்தம் என்னன்னா ரீடிஃபைன். அதே மாதிரி ஹிந்திலையும் சன்ஸ்கிருத்தின்னு பார்த்துருப்பீங்க. பிரகிருத்தினா நேச்சர், சன்ஸ்கிருத்தினா கல்ச்சர்டு. இப்போ பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையிலேருந்து தான் செயற்கை வர முடியும். ஆனால் செயற்கையிலேருந்து இயற்கை வருமா?
சண்டே அன்னைக்கு சண்டை போடலாம், ஆனா மண்டே அன்னைக்கு மண்டைய போட முடியுமா?
நான் என்ன சொல்ற வரேன்னா, பிரகிருத் மூத்த மொழியான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மூத்த மொழி. இதை நம்ம ஆதாரப்பூர்வமாக பார்ப்போம். ஆதாரத்துலேயும் நான் உங்களுக்கு நாலு எவிடன்ஸ் வைக்கிறேன். என்னென்னா archaeological evidence, historical evidence, genetical evidence, linguistic evidence. இப்போது நம்ம வரலாறுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்தியாவின் முதல் பேரரசான மௌரிய பேரரசு, இவங்களுக்கு தெரிஞ்ச இல்லை இவங்களோட இன்ஃப்ளூயன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பேரரசு மௌரிய பேரரசு. இதில் அசோகர் வந்து பார்த்தீங்கன்னா புத்த மதத்தை தழுவி போகிறாரு. அப்படி புத்த மதத்தை தழுவி போகும்போது மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புத்த மதத்தில் ஒரு ஈர்ப்பு இருந்திருக்கு. அப்போ வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா புத்த மதத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது அசோகர் இறந்து ஐம்பது வருஷம் கழிச்சு இந்த மௌரிய பேரரசோட அமைச்சர் புஷ்யமித்ர சுங்கா அப்படிங்கிற ஒரு பிராமண அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா மௌரிய வாரிசை மொத்தமாக அழிச்சிட்டு சுங்கா டைனஸ்டி அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது அதில் வந்து என்ன இஷ்யூ ஆகுதுன்னா, அவர் இருக்கிற புத்த மதத்தை ஒட்டு மொத்தமாக அழிக்கிறார். இந்த மாதிரி புத்திஸ்ட் மாங்கோட தலையை வந்து வெட்டி எடுத்துட்டு வரவனுக்கு சம்மானம் கொடுக்குறேன்னு வந்து அறிவிச்சார். நிறைய பேர் கொத்து கொத்தா செத்து போனாங்க. அதை தாண்டி நிறைய பேர் செதறி ஓட ஆரம்பித்தாங்க. அப்படி ஓடி போனவங்க தான் இந்த பர்மாவில் இருக்கிறவங்க, தாய்லாந்தில் இருக்கிறவங்க, லாவோஸில் இருக்கிறவங்க, கம்போடியாவில் இருக்கிறவங்க, அந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். அப்படி தான் நம்ம வந்து தமிழ்நாட்டிலையும் சரி புத்த மதமும் சமண மதமும் பார்க்க முடியுது. இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு வரோம். இவர் புத்த மதத்தை ஒட்டுமொத்தமாக அழிச்சிட்டார். அழிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய வேதங்கள் சார்ந்த, ஏன்னா பிராமணரில் வேதங்கள் சார்ந்த விஷயத்தையும் அதையும் வந்து பார்த்தீங்கன்னா அரங்கேற்றாரு. இந்து சாம்ராஜ்யத்தை ஆரம்பிக்கிறார். இப்போது ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ் என்ன சொல்கிறேன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன்ல இதுக்கு ப்ரூஃப் ஹத்திபாடா கோசுண்டி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அயோத்தியா தானா ரெண்டு கல்வெட்டு சொன்ன பார்த்தீங்களா, இந்த ரெண்டு கல்வெட்டுமே இந்த மாதிரி நான் புஷ்யமித்ர சுங்காவோட நேரடி வாரிசு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா, அவங்களும் ஒரு பிராமண அரசர்கள் தான், அவங்க தான் சொல்கிறாங்க. இப்போது சன்ஸ்கிருத் நான் ஒரு குறிப்பிட்ட சமுதாயம்னு சொன்னேன். இப்போது அதே சமுதாயத்தை சேர்ந்த ஒரு மன்னர்களின் கல்வெட்டில் முத முறையாக ஓல்டஸ்ட் ரிட்டன் எவிடன்ஸாக நமக்கு கிடைக்குது. ஒரு மொழிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா over the period of time evolve ஆகணும். ஓகேங்களா, இப்போது நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, தமிழுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுத்து வடிவம் அப்படி இருந்துச்சு. இப்போ நம்ம கீழடி வரைக்கும் போயிட்டோம், குறியீடு வரைக்கும் இருக்குது. குறியீடு சிம்பால் உலக வரலாற்றிலே மூவாயிரம் வருஷம் வரைக்கும், சரிங்களா, மூவாயிரம் வருஷம் வரைக்கும் இந்த மாதிரி குறியீடு இலக்கண இலக்கியம் இருக்காது. குறியீடு சிம்பாலை தான் மொழிகளை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா தமிழும் கிட்டத்தட்ட மேட்ச் ஆகுது. ஆனால் அந்த சமஸ்கிருதம் மட்டும்தான் திடீர்னு வந்து கிளாசிக்கல் சன்ஸ்கிருத்னு ஒன்று வருது. அதில் வந்து இலக்கணம் இலக்கியம் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது, எல்லா மொழியோட சாயலும் இருக்குது. ஏன் இந்திய மொழியை விடுங்க, பர்ஷிய மொழியோட சாயலும் இருக்குது. அப்படி வந்து திடீர்னு வந்து வந்துருச்சு, இதுல தான் எல்லா மொழியும் வந்துச்சு அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இது எப்படி தெரியுமா இருக்குது, நான் வந்து எங்கள் அம்மா வயிற்றுலேருந்து பிறந்தேன், பிறந்து இப்போ இவ்வளோ வரைக்கும் வளர்ந்து வந்து வந்திருக்கேன். ஆனால் சமஸ்கிருதம் எப்படி இருக்குன்னா, நான் பயாலஜிக்கலாகவே பிறக்கல, நான் வானத்துலேருந்து குதிச்சு வந்துட்டேன் அந்த மாதிரி இருக்குது.
ஒன்று கூட மறக்கல. நான் மறந்துட்டேன்.
இப்போது நான் வந்து சொல்கிறேன்ல, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொழி வந்துச்சு, யாராவது பண்ணியிருக்கணும்லப்பா அப்படின்னு கேட்டேன்னா ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அது அவர் யாருன்னா பணினி. பணினின்ற ஒரு பிராமண ஸ்காலர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற கிளாசிக்கல் சன்ஸ்கிருத் அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாரு. அவர் எழுதின அஸ்தாதியா அப்படிங்கிற ஒரு புக்கு, ஓகேங்களா, அதில் தான் சமஸ்கிருதத்துக்கான கிராமட்டிக்கல் ரூல்ஸ், வார்த்தைகள், ஏன் இந்த பிராமி ஸ்கிரிப்டை கூட வந்து பார்த்தீங்கன்னா பிராகிருத்துலேருந்து சுட்டது இதே பணினி தான், சரிங்களா. அவர் தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாசிக்கல் சன்ஸ்கிருத் எழுதுறாரு. இந்த கிளாசிக்கல் சன்ஸ்கிருத்தில் தான் ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதை எல்லாமே எழுதப்படுது. இதுலேருந்தே உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். அதை தொடர்ந்து பதஞ்சலி வந்தார். அதுக்கப்புறம் சில பேர் வந்து இந்த சன்ஸ்கிருத் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் அப்பார்ட். இப்போ பணினின்றவர் எந்த காலகட்டத்தை சேர்ந்தவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபிஃப்த் செஞ்சுரி, சிக்ஸ்த் செஞ்சுரின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே, இது எனக்கு கொஞ்சம் ஃபிஷியாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த புக்கு அந்த புக்கு எந்த காலகட்டத்தை சேர்ந்தது அப்படின்னு தட்டி பார்த்தா முந்நூற்றம்பது பிசின்னு காட்டுது. இதுவும் எனக்கு ஃபிஷியாக இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த பணினி வந்து எந்த பேரரசுக்கு சார்ந்தவர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தேடிட்டு இருந்தேன். அப்படி பார்க்கும்போது மௌரிய பேரரசுன்னு வருது, இன்னொரு இடத்துல சுங்க பேரரசுன்னு வருது. இப்போ என்னுடைய லாஜிக் படி வந்து பார்த்தீங்கன்னா இவர் சு மௌரிய பேரரசாகவே இருந்துட்டு போட்டோம், சுங்க பேரரசு விடுங்க. அவர் ஆல்ரெடி இந்த மாதிரி வந்து அவர் கலாச்சாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூஷன் பண்ணி அந்த மாதிரி ஒன்று பண்ணி ஓகே ரெடி பண்ணிட்டாரு. சுங்க பேரரசு வருது, எக்ஸிக்யூட் பண்ணுறாரு. இப்போ நான் வந்து உங்களுக்கு லிங்குவிஸ்டிக்காகவும் சொல்லிட்டேன், ஆர்கியாலஜிக்கலாகவும் சொல்லிட்டேன், அப்புறம் வந்து ஹிஸ்டாரிக்கலாகவும் சொல்லிட்டேன், ஜெனட்டிக்கலாக ஒன்று சொல்கிறேன். டாக்டர் நீரஜ் ராய், இவர் ஒரு ஜெனட்டிக்கல் சயின்டிஸ்ட், இவர் ஒரு வடக்கு நண்பர், சரிங்களா, நார்த் இந்தியன். ஆனால் இவர் வந்து Aryan migration is a myth அப்படின்ற மாதிரி தான் சொன்னார். ஃபஸ்ட் அந்த வீடியோ போடுறேன், பாருங்க.
और आज के डेट में जितने भी यूरोपियन स्कॉलर्स हैं, अमेरिकन स्कॉलर्स, वो इस बात को मान चुके हैं कि कोई भी आर्यन इन्वेजन नहीं हुआ है। बट इंडिया में भी बहुत लोग ऐसे अभी हैं जो इस बात को नहीं मान रहे हैं, इंटेंसली नहीं मानने की कोशिश कर रहे हैं कि वो नहीं हुआ था इस तरह इन्वेजन। बट हमारे पास फैक्ट्स हैं, एविडेंसेस हैं, डेटा है।
कैसे प्रूव किया ये?
हमने four thousand five hundred year old samples लिए, चार हज़ार पुराने सैम्पल्स लिए, और हमने पूरे के पूरे इंडिया के different parts of India including Andaman Nicobar, Kashmir के भी सैम्पल लिए। हमारे पास सैम्पल्स पाकिस्तान के भी हैं, और हमने उनका डी एन ए सीक्वेंसिंग किया और different caste, different linguistic groups के सैम्पल्स भी हमारे पास हैं। और हमने देखा कि पूरे के पूरे South Asia including Sri Lanka also, Nepal, इनकी जो जेनेटिक एंसेस्ट्री एक है। कुछ कंपोनेंट्स हैं जो कि यूरोप से आए हैं, जिनको हम बोलते हैं स्टेप एंसेस्ट्री, वो हम के सारे के अंदर है वो। बट उसकी जो इंट्रोग्रेशन टाइम है वो काफ़ी पुराना नहीं है, वो third fourth fifth century B C के आसपास जो है मिलता है।
जब सिकंदर आए थे।
हाँ, उस टाइम पे है। और वो इन फ्लो माइग्रेशंस तो एक कॉन्टिन्यूस प्रोसेस होता है।
ஆக்சுவலி அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த ஆரியன் மைக்ரேஷன் ஒரு மித்து. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி R one A one haplo group, அதாவது இந்த ஆரியன் ஜீன், ஸ்டெப்பிஸ் ஜீன் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க பரவி இருக்குது. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அவங்க வந்து இந்தியாவிலேருந்து பல சாம்பிள்ஸ் எடுத்திருக்காங்க. அப்படி எடுத்து அவங்க ரிசர்ச் பண்ணி பார்த்ததுல இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த R one A one haplo group வருது. அப்படி என்கிட்ட ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்றாரு.
Is a proper genetical scientist, சரிங்களா? ஆனா அவர் என்ன கான்டெக்ட்ல சொல்ல வர்றாருன்னா, இந்த மாதிரி மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வேதங்கள் இருக்கு, அதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா கலாச்சாரம், கடவுள்கள் இருக்கிறாங்க. இந்த குறிப்பிட்ட R one A one haplo group, அதாவது நீங்க சொல்ற சோகால்டு ஆரியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்காங்க. அப்படி வந்திருக்கும் போது எப்படி வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கடவுள் வேதங்களையும் கடவுள்களையும் வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கி இருக்க முடியும்? இப்போ நான் உங்களுக்கு ஒவ்வொரு ஆதாரமா சொல்றேன் பாருங்க. வேதங்கள் வேதங்கள் வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையானதுன்னு சொல்றாங்க. இது யாரு சொன்னாருன்னா மேக்ஸ் மில்லர். ஓகே, இந்த பிரிட்டிஷ் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பிராமணர்கள் வந்து சமஸ்கிருதம் தான் மூத்த மொழி, அதுல இருந்து தான் எல்லாமே வந்துச்சு, இந்த கலாச்சாரம் அதுல இருந்து தான் எல்லாமே தோன்றுச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த கோட்பாடை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ அவர் என்ன பர்ஸ்பெக்டிவ்ல சொல்றாருன்னா, இப்போ இந்த புத்த மதம் வந்து பாத்தீங்கன்னா கிமு ஐநூறு, இவரை பொறுத்த வரைக்கும் சமஸ்கிருதம் தான் மூத்த மொழி, சமஸ்கிருதம் தான் எல்லாமே வந்துச்சு. அப்படி இருக்கிற பட்சத்துல வேதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பத்து தொகுப்பு இருக்கு. அந்த பத்து தொகுப்பு எப்ப வந்திருக்கும்னா புத்தர் காலத்துக்கு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது கிமு ஆயிரத்தி ஐநூறு. அந்த அடிப்படையில மட்டும்தான் வேதங்கள் மூவாயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையானது அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? இதுக்கு அப்பவே கிரிட்டிசிசம் நிறைய வந்துச்சு. ஆனா இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி இந்த சமஸ்கிருதம் பேசுறவங்களாம், சமஸ்கிருதம் பேசுற மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல மெமரி மெமரி ஸ்கில் இருக்கு, நீங்க வேணா வாங்க, நான் வந்து ஒரு மாணவனை கூப்பிட்டு ஸ்லோகத்தை சொல்ல வைக்கிறேன். இந்த கான்செப்ட்ல மட்டும்தான் சமஸ்கிருதத்துல வேதங்கள் வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு வருஷம் பழசு அப்படின்னு சொல்றாங்க. அது இன்ன வரைக்கும் நம்பிட்டு இருக்காங்க, சரிங்களா? ஆனா வேதங்கள் எழுதின காலகட்டம் கிபி மூணுல இருந்து நாலாம் நூற்றாண்டு, அதுக்கு முன்னாடி வாய் வழியா தான் வந்துச்சு அப்படின்னு உருட்டிட்டு இருக்காங்க, சரிங்களா? இந்த சமஸ்கிருதம் லிட்ரேச்சர்ல இந்த பேரரசுன்னு வரும்போது இந்த மௌரிய பேரரசை தாண்டி எந்த ஒரு மன்னரும் சரி, எந்த ஒரு சாம்ராஜ்யமும் சரி, எதுவுமே உங்களுக்கு தெரியல. உங்கள்கிட்ட போய் இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா மன்னர் வரிசையை பத்தி கேட்டீங்கன்னா சம்பந்தமே இல்லாத ஒரு லிஸ்ட்டை கொடுப்பாங்க. இந்த அலெக்சாண்டர் கூட சண்டை போட்ட போரஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ஒரிஜினலா எந்த சாம்ராஜ்யத்தை சேர்ந்தவர் யாருன்னு கூட தெரியல. ஏன் அலெக்சாண்டரே யாருன்னு தெரியல. அப்போ இவர் சொன்ன மாதிரி அலெக்சாண்டர் காலகட்டத்தில் தான் வந்திருக்க முடியும். சரி, இப்போ நான் நான் ஆல்ரெடி சொன்னேன் சமஸ்கிருதத்துக்கு முன்னாடி பிராகிருதம் இருந்துச்சு, பிராகிருதத்துக்கு வேரியஸ் டைலெக்ட்ஸ் இருந்துச்சு. சரி, இவங்க மைக்ரேட் ஆக ஆக அந்த மொழி குடும்பம் இருக்கு பார்த்தீங்களா, இண்டோ யூரோப்பியன் மொழி குடும்பம், அது வந்து இங்க இருக்கிற அந்த நேட்டிவ்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கலக்குது, கலந்து கலந்து ஒரு டைலெக்ட்ஸ் உருவாகுது. ஓகே, இப்படிதான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். இவங்க வந்து மத ரீதியா, அதாவது ரிச்சுவல் சடங்கு பண்றது தான் இவங்களோட தொழிலா இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல இவங்களுக்கு வந்து நல்ல செல்வாக்கு, நல்ல மரியாதை இருக்கு. ஏன்னா மௌரிய பேரரசை உருவாக்கணும் சாணக்கியர். சாணக்கியர் ஒரு பிராமணர், ஓகேங்களா? Aryan is equal to Mauryan. Okay, இவங்க தலைமையில முதல் பேரரசு. அப்படி இருக்க பட்சத்துல அவங்களுக்கு செல்வாக்கு வருது. அப்படி செல்வாக்கு வரும்போது அங்க இருக்கிற தெய்வங்களுக்கு ரிச்சுவல்ஸ் பண்றதுதான் இவங்களுடைய தொழிலா இருந்திருக்கு, சரிங்களா? அசோகர் வந்து புத்த மதத்தை தழுவி போனதுக்கு அப்புறம் சுங்கா பேரரசு வந்து எல்லாத்தையும் அழிக்கிறாங்க. அழிச்சிட்டு அரசியல் ரீதியாகவும் சரி, கலாச்சார ரீதியாகவும் சரி, ரெண்டு சைடுமே வந்து பாத்தீங்கன்னா இவங்க டாமினேட் பண்றாங்க. புத்த மதத்துல இருக்கிற கடவுள் கலாச்சாரம், சமண மதத்துல இருக்கிற கடவுள் கலாச்சாரம், அப்புறம் வந்து தமிழ் மதத்துல இருக்கிற கடவுள்களே வந்து பாத்தீங்கன்னா சுட்டு இந்த புராண கதைகளை எழுதி எழுதி இங்க இருக்கிற கடவுள்களை தன்வசப்படுத்திக்கிட்டு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சமஸ்கிருதத்துல தான் இந்த கலாச்சாரம், இந்த நாகரிகம் எல்லாமே உருவாச்சு அப்படிங்கிறதான் இவங்க வந்து பல வருஷமா வந்து கோட்பாடா வச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி, இப்போ சமஸ்கிருதமா தமிழான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தான் வந்து மூத்த மொழி. ஆனா உலகத்திலே பழமையான மொழியா அப்படின்னு கேட்டீங்கன்னா வெவ்வேறு நிலப்பரப்புல வெவ்வேறு மொழிகளை பேசிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல தமிழ் வந்து பாத்தீங்கன்னா one of the oldest language அப்படின்னு சொல்லலாம்.
சமஸ்கிருதம் வந்து வெளிலேருந்து வந்த ஒரு மொழி குடும்பமாக இருந்தாலும் சமஸ்கிருதம் இந்தியாவில் உருவான ஒரு மொழி.
பார்த்திபன், தலை நிமிர்ந்து நடங்க.
ஆனால் மனித வரலாற்றிலே oldest living language, longest language அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நன் அதர் தென் தமிழ் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை தாண்டி நம்ம சேனலோட ஃபர்ஸ்ட் வீடியோ இது. ஓகே, rational thamizha அப்படின்னு அந்த சேனலுக்கு பேர் வச்சேன்னா எந்த ஒரு விஷயத்தையும் எந்த சைடும் இல்லாமல் எந்த எமோஷனும் இல்லாமல் லாஜிக்காக சென்சிபிளாக பேசணும், அந்த ஒரு கான்டெக்ட்டில் தான் rational thamizhaன்னு வச்சிருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த டாப்பிக்கில் பேசணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் rational thamizha.